பேர் சொல்லுங்கள். ஊருங்க? போடி வீட்டில் எந்த தெருவுங்க? சரி, என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்பநாயக்கர் வைத்திய சமாதிக்கு வந்திருக்கீங்க?
காலில் சின்ன தீப்பட்டு.
எந்த இடத்துல காமிங்க, தொட்டு காமிங்க.
கேப்பில் அது.
கேப்பில் காட்டுங்க.
கால் வீங்கிட்டே போகுதுங்க சாமி.
காலை ஓப்பன் பண்ணுங்க. அரிப்பாதுங்களா?
அரிப்பில் இல்லைங்க சாமி, வலி எரிச்சலுங்க.
வலி எரிச்சல் ஒரு சில நேரத்தில் அரிக்குதாங்கம்மா, இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 540 ரூபா கொடுங்கம்மா. நாளையிலேருந்து 3 நம்பர் எழுதி ஒட்டியிருக்காங்க.
சரி.
உங்களோட ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. சாயங்காலம் 6 மணிக்கு பண்ணணும். பட்டன் செல் இருக்குது அப்படின்னா 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே ஃபோன் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்கம்மா. இங்கே 6 காலம் இருக்குமா, அதில் எந்த நேரம் உங்களுக்கு அவைலபிளோ அந்த நேரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. பேப்பர் வேலை பாருங்கள். நாளையிலேருந்து 3 நாள் வரணுமா.